காந்தியடிகளுக்கு கம்பராமாயணத்தை விளக்கமாக எடுத்ததனுடைய நயங்களை எல்லாம் சொல்ல வேண்டும். அது முடியாது. யாரு? ரசிகமணி டி கே சி அவர்கள் அது என்னால் முடியாதுன்னார். ஏன்? காந்தியடிகளுக்கு ஒரு ஆசை இருந்ததா? அப்ப முதலமைச்சர் தமிழ்நாட்டுல யாருன்னா ராஜாஜி அவர்கள். இந்த ராஜாஜி அவர்களை பார்த்து, ஐயா, நான் கம்பன் எழுதிய கம்பராமாயணத்தை படித்து ரசித்து சுவைக்க வேண்டும், அதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு. அப்ப ராஜாஜி என்ன பண்ணார்? தமிழ்நாட்டிலே கம்பராமாயணத்தை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்த்த பெருமை யாருக்கு உண்டுன்னா ரசிகமணி டி கே சிக்கு உண்டு. எனவே அந்த ரசிகமணி டி கே சி அவர்களை சந்திக்கிறார் ராஜாஜி. நீங்கள் காந்தியடிகளுக்கு கம்பராமாயணத்தை விளக்கமாக எடுத்ததனுடைய நயங்களை எல்லாம் சொல்ல வேண்டும். அது முடியாது. யாரு? ரசிகமணி டி கே சி அவர்கள் அது என்னால் முடியாதுன்னார். ஏன்? தமிழ் பேசத் தெரியாத ஒருவரால் கம்பராமாயணத்தை அதில் இருக்கிற நயங்களை ரசித்து சுவைக்க முடியாது. எனவே நான் காந்தியடிகளுக்கு ராமாயணத்தை சொல்ல முடியாது என்று மறுத்து விட்டார் ரசிகமணி டி கே சி. இதை கேள்விப்பட்டார் காந்தியடிகள். இந்த கம்பராமாயணத்தை நான் படித்து சுவைக்க வேண்டும் என்பதற்காகவே நான் மறுபிறவியிலே ஒரு தமிழனாக பிறக்க வேண்டும்.